Hello,
என்ன நடக்குது
என்னடா நடக்குது இங்க?
அதுக்கு முன்னாடி ஹலோ மக்களே, welcome to C E G couple channel. நான் உங்க கோகுல்.
வயோதிக நண்பர்களே, அன்பர்களே, உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ஸோ நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்களோட ஆஃபீஸ் ரூம், ஸ்டூடியோ ரூம், இல்லை என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். இருக்கிற எக்ஸ்ட்ரா ஒரே ரூம் இந்த ரூம் தான். என்னடா வீடியோல நான் வந்தா துர்கா வரமாட்டா, துர்கா வந்தா நான் வரமாட்டேன்னு பாக்குறீங்களா? இருக்கிறது ரெண்டு பேரா, கேமரா ஒருத்தவங்க பாத்துக்கணுமா? கேமராக்கு பின்னாடி தான் துர்கா தேவி இருக்காங்க. மூஞ்ச காட்டுவோமா?
திரும்புங்களேன், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, முகத்தை காட்டுங்கோ, திருப்புங்கம்மா.
வேண்டாம், கொஞ்சம் பயந்துருவீங்க. அதனால நாங்கள் இப்படியே வச்சுட்டு நான் மட்டும் வந்துக்கிறேன்.
இப்போ? இந்த ரூமை நீங்க என்ன பண்ண போறீங்க?
அப்படியே இங்க பாருங்க. ஸோ மக்களே, நான் வந்து ஆஃபீஸ் ரூமுக்கு சில செட்டப்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அதை ஒன் பை ஒன்னா நம்ம பண்ண போறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆகுது, நைட்டு பதினொன்றரை. ஓகேவா? எங்கள் புள்ள குட்டி எங்களுக்கு இப்போ தான் டைம் கொடுத்துச்சு ஷூட் பண்ணுறதுக்கு. நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் டைம் தரும். அதுக்குள்ளே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு செட்டப் பண்ணிடுவோம். அப்படி பண்ண முடியலன்னா அடுத்த நாள் தான் பண்ணுவோம். இந்த கண்டினியூட்டி எல்லாம் மிஸ் ஆகுது அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஓகே,
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
நம்ம குயிக்காக வந்துட்டு ஆஃபீஸ் ரூம் செட்டப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் இதில் உள்ள இந்த
குப்பைகள்,
இந்த
இந்த குப்பையெல்லாம் எடுத்துட்டு போல தொலைச்சு புடுவோம் உங்களை.
இந்த குப்பைகள் இல்லை, இது ஆக்சுவலாக என்னோட ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் நான் பண்ணது.
குப்பையா?
இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போகிறோம்.
கோகுலோட கண்ட்ரோல்ல இருக்கிற ரூம் எவ்வளவு நீட்டா இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க.
இந்த ரூம்ல தான் வந்துட்டு எங்களோட யூடியூப் ஷூட்டாக இருக்கட்டும், எங்களோட இன்ஸ்டாகிராமில் போகிற ரீல்ஸாக இருக்கட்டும், மெயினாக எடுக்கிறது வந்துட்டு இந்த ரூம்ல தான். ஏன்னா இந்த ரூம்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்ஸ்லாம் செட் பண்ணி எங்களுக்கு ஃபுல்லாக நல்லா பிரைட்டாக வெளிச்சம் கிடைக்கும் இந்த ரூம்ல.
இந்த ரூம்ல இருக்கு இல்லையா அந்த கர்டன், இந்த கர்டன் வந்து கோகுலே செலக்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க.
ஏங்க இதுக்கு இதுக்கு என்ன குறைச்ச?
ரொம்பவே
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆக்சுவலா கிளீனிங் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லா குப்பையும் தூக்கி கபோர்டுல போட வேண்டியது, கீழே டிராயர் திறந்து அதுக்குள்ள குப்பை, அது கீழே
என்னடி இது?
நல்லா கிளீன் பண்ணிட்டாங்க, பாத்துக்கோங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? போர்டு. ஓகே, ஸோ வந்து நான் ஆஃபீஸ் ரூம் செட்டப்புக்கு சில பொருட்கள்லாம் வாங்கினேன். எல்லாம் அமேசான் அந்த மாதிரி ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். நான் உங்கள் எல்லாத்துக்கும் லிங்க்கை நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் போட்டுவிட்றேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அது எவ்வளோ ஆச்சுங்கிறத நான் அந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ இது வந்துட்டு டூவல் சைட் போர்டு. இந்த இந்த சைடு வந்து நீங்கள் சாக் பீஸில் எழுதிக்கலாம், இங்கே வந்து நீங்கள் மார்க்கரில் எழுதிக்கலாம். இது ஆக்சுவலாக வந்துட்டு நான் முன்னாடியே வாங்கிட்டேன், அதனால யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சும்மா இந்த ஆஃபீஸ் ரூம் செட்டப்க்கு ஒரு பில்டப்க்கு திருப்ப மாட்டேன்.
ரைட். ஸோ இந்த போர்டு எதுக்குன்னா மெயினாக வந்துட்டு உட்காந்துட்டு என்னென்ன ஐட்டங்கள் பண்ணணும், நம்மளோட சிஜி கப்பில் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணும். முக்கியமாக முக்கியமாக இந்த துர்காதேவி இருக்கா பாருங்க, டைம் லைனே ஃபாலோ பண்ண மாட்டான். அவளுக்காகவே வந்துட்டு நான் கரெக்டாக போட்டு வச்சிருக்கேன். இந்த டேட்டில் ஷூட் எடுக்கணும்னா ஷூட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்ன எழுதியிருக்கான்னு பார்ப்போம்.
ஓகே, ஸோ இது வந்து சிம்பிள் போர்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த போர்டுக்கு வந்துட்டு மார்க்கர் இருக்கு, டஸ்டர் இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா laptop stand. ஓகே, கான்செப்ட் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து இங்கே வந்து மானிட்டரை வைக்க போகிறோம், இங்கே பக்கத்தில் லேப்டாப் வைக்க போகிறோம், இந்த இடத்துல வந்துட்டு கீபோர்டு வைக்க போகிறோம். ஸோ மானிட்டரில் தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவோம். லேப்டாப் வந்துட்டு சும்மா வந்து அதுலேருந்து மிரர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு லேப்டாப்பை வைக்கிறதுக்கு laptopstand. இது எதுக்குன்னா லேப்டாப் ஸ்டாண்டில் வந்துட்டு நம்ம மொபைலை கூட வச்சுக்கலாம். ஆமாம், ஓகே. ஸோ இது laptopstand, இது வந்து மொபைல் ஸ்டாண்டா, இது எப்படி வச்சுக்கலாம். இல்லை இல்லை,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதை இதை ஃபிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வைக்கணும். ஓகே, லேப்டாப் எடுத்து வச்சிருவோம். ஸோ லேப்டாப் ஸ்டாண்டில் லேப்டாப்பை வச்சாச்சு. அடுத்தது கீபோர்டு. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒயர்லெஸ் கீபோர்டு என்னோட மேக் புக்குக்கு. என்னடா எல்லாமே ஒயிட்லேயே இருக்குன்னு பார்க்குறீங்களா? என்னோட மேக் புக் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் சில்வர் கலரா, ஸோ அதுக்கு மேட்சிங்காக இருக்கட்டும் மெயின் அப்படியே ஒயிட்ல வச்சிட்டேன். ஸோ ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது என்ன கீபோர்டுன்னு பார்த்தீங்கன்னா லாஜிடெக் கீ. கீபோர்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா டிவைஸ்க்கு வந்து அட் அ டைம்லேயே ஒர்க் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் கனெக்ட் பண்ணிட்டா மூணு டிவைஸ் லைக் வந்துட்டு என்னன்னா ஃபோன், லேப்டாப், ஐபேட் இல்லை டேப்லெட், இது எல்லாத்துலேயுமே கூட கூட நம்ம வச்சு ஒர்க் பண்ணலாம். அகெயின் இதுவும் வந்துட்டு ஒரு ஃபோன் ஸ்டாண்டு. ஸோ இதில் இப்படி கூட நம்ம ஃபோனை வச்சுட்டு இதில் டைப் ஃபோனுக்கு கூட நம்ம கீபோர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கீபோர்டில் நம்ம வந்துட்டு பேட்ரிஸ் போட்டுருவோம். ரைட், தெரிஞ்சிச்சு, எடுத்தியா?
ம்.
ஓகே, ஸோ நம்மளுக்கு கீபோர்டு ரெடி. ஸோ அடுத்தது இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் இன்ச்சில் வந்து ஒரு மானிட்டர் நான் வாங்கியிருக்கேன். அதுதான் உள்ளுக்குள்ளே இருக்குது. வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே எடுங்க துர்காதேவி. உள்ளுக்குள்ளே வந்துட்டு மானிட்டர் இல்லாமல் செங்கல்லாம் வச்சுருந்தா கூட நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா L G ultra H D monitor four K.
Okay, twenty seven U P eight fifty N. I நம்ம எப்போதுமே ஆர்டர் பண்ணிட்டு வர ப்ராடக்டில் மாடல் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அமேசானில் அந்த ஒரு இஷ்யூ இருந்துகிட்டே இருக்குது. மாடல் நம்பரை மாற்றிக்கலாம் அனுப்பிடுறாங்களா? ஒரு நிமிஷம் ஃபோனு கூட என்ன மாடல் நம்பர் தெரியல. அன்பாக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா எடுப்போம். ஸ்டாண்ட் நம்ம இப்படி கூட இப்படி சுற்றிட்டு நம்ம இப்படி கூட இப்படி சுற்றிட்டு நம்ம இப்படி கூட பார்க்கலாம். ஸோ இந்த போர்ட்ரேட் ஃபார்மேட்டில் நீங்கள் பார்க்கணும், இல்லை கோடெல்லாம் அடிக்கிறீங்க, ஒரு பெரிய லெவல் கோடர், இந்த மாதிரி ஒரு மொரட்டு கோடராக இருந்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னா கூட நீங்கள் இப்படி பார்த்துக்கலாம். ஸோ அதுதான் இந்த ஸ்க்ரீனோட speciality. H D M I cable, type C cable, power power cable. அடுத்து இது வந்து I think இந்த கேமிங் கன்சோலுக்கு உள்ள கேபிள் நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் கேபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம monitor setup ready, keyboard ready ready. So நம்ம லேப்டாப்பை கனெக்ட் பண்ணிடுவோம். ஆன் பண்ணிடலாமா? திங்க் நம்ம மேக்கில் வந்துட்டு ஏதாவது செட்டிங்ஸ் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறேன். H D M I வந்து விட்டது. நம்ம வந்துட்டு ஐஓஎஸ்ல கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஐஓஎஸை கிளிக் பண்ணியாச்சு. அண்ட் நம்ம லேப்டாப்லேயும் அது காட்டிடுச்சு, கனெக்ட் ஆகிடுச்சு.
பக்காவாக ஒர்க் ஆகுது. ஓகே மக்களே, நம்மளோட வந்துட்டு monitor setup ready, keyboard setup ready and laptop setup. நான் மானிட்டர்லாம் செட் பண்ணுறான், கீபோர்ட்லாம் வாங்கி வச்சிருக்கான், நல்லா யூடியூப்ல வருமானம் வருது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. நான் எதை மாதிரி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஜிம்மு ஷூ, ஜிம்முக்கு தேவையான டிஷர்ட்டு, பேண்ட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஜிம்மில் காலை வைப்பான் தெரியுமா? அந்த கேட்டகரி நான்.
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
ஸோ யூடியூப்லும் சேனல்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால வந்துட்டு இந்த எடிட்டிங்கு இல்லை என்னோட ஆஃபீஸ் வேலையை கொஞ்சம் ப்ராப்பராக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு மானிட்டர்லாம் வாங்கி ப்ராப்பராக பண்ணலாங்கிற ஒரு பிளான் தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே ரூமில் வந்துட்டு நாங்கள் வால்பேப்பர்லாம் ஒட்டி அப்புறம் வந்துட்டு ஃபைனல் செட்டப்லாம் பண்ணி புதுசாக செடியெல்லாம் வாங்கி வச்சோம். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.